யாழ் தென்மராட்சி கொடிகாமம் சந்தை இரண்டாம் வீதி கொங்கிரீட் வீதியாக அமைக்கப்பட்டிருந்த போதிலும் நீரோட்டத்தையும் வடிகால் அமைப்பையும் கவனத்தில் கொண்டு சீராக அமைக்கப்படாமையால் வீடுகளுக்குள் வெள்ளம் தேங்கி நிற்பதாக பிரதேச மக்கள் விசனம் தெரிவிக்கிறார்கள். சாவகச்சேரி பிரதேச சபையின் நிதி ஒதுக்கீட்டில் இவ்வாண்டு செப்டம்பர் மாதம் குறித்த வீதி செப்பனிடப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் மழை காலங்களில் சந்தையில் உள்ள கழிவுகள் குறித்த சந்தை வீதியூடாகவே வெளியேறுகின்றன. இதன் காரணமாக வீதியை பயன்படுத்தும் பாடசாலை மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பிரதேச மக்கள் அசுத்தமான வெள்ள நீருக்குள் கால் வைத்தே செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை தோன்றியுள்ளது. ஆகவே கொடிகாமம் சந்தை இரண்டாம் வீதியை வெள்ளம் வடிந்தோடக்கூடியவாறு சீரான முறையிலே செப்பனிட்டு தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள்.
வடிகாலை சரியாக செய்வினமா இருந்தால் தண்ணி இங்கே நிற்கா. இந்த பாதை போடும் போது இந்த பாதை மணல் பூத்து போயிருக்கு. மழை பெய்து விட்ட உடனே டக்குன்னு தண்ணி வருது. இப்போ தண்ணி நிறைஞ்சு போய் நிற்கி. இந்த தண்ணி கால் வைக்க முடியாத தண்ணி, ஆனால் வச்சு தான் போகிற முடியும். இதுதான் எங்களோட நிலை.
அந்த இது
அப்புறம் தண்ணி வந்து இந்த கட்டு கடைசியாக வந்த தண்ணி இந்த கட்டுக்கு இந்த அளவுக்கு வந்தது. இந்த மட்டத்துக்கு தண்ணி வந்தால் நீங்கள் ஜோதிச்சு பாருங்க, கொங்கிரீட் ரோட்ல முழங்காலுக்கு மேலே இந்த அளவுக்கு கொங்கிரீட் ரோட்ல எங்களுக்கு இந்த அளவு தண்ணி. அப்போ எங்க அங்கால இருக்க எங்களோட வீடுகள்ட்ட நிலைமை எல்லாம் மூடி தான் தண்ணி நிற்கும். இந்த அளவுக்கு தண்ணி நிற்குன்னு சொல்லி சொன்னா தண்ணி பாயுது, தண்ணி இழுத்து கொடுக்குறதுக்கு வழி. அப்போ இந்த இன்னும் இதுவரெல்லாம் கடிதம் கொடுக்கல, இதுக்கு ரோடு போடணும் இந்த தெரியும் போட மாட்டாங்க.
வாங்க பார்க்கணும். உங்க இடம் பார்த்தா தான் தெரியும்.
இப்ப இதுலயே இவ்வளவு தண்ணி என்ன மழை விட்டுண்ட எத்தனை நாள் இவ்வளவு தண்ணி என்ன
இதுக்கெல்லாம் 10 பிள்ளைகள் இருக்கு, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள்.
அப்படியே போக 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 தண்ணி தான், எல்லாம் தண்ணி.
வாங்க பார்ப்போம். ஆனால் எப்படி வாங்க பார்க்கணும். நீங்கள் இல்லை இல்லை எங்களோட வீடு வாச பார்க்கணும்.
வேற அவையில இருக்கிற ரக்குவான்னு பார்க்க தெரியுதா?
என்ன மாதிரி கிடக்கு இப்போ டொய்லெட் இல்லை, நாங்கள் டொய்லெட் போயிடலாம். அந்த இடத்துக்கு டொய்லெட்டுக்கு முழு தண்ணி இருக்கு.
மீடியாக்காரர் வருவாங்க.
எங்களோட வீடுகளை பார்ப்போம்.
கடிக்கும் வீட்டை போய் நிற்கிறேன்டா.
வந்து ஆனால் இந்த இங்கே அங்கே அவற்றை வீடெல்லாம் தண்ணி.
போஸ்ட் போயிடும், போஸ்ட் ஈஸியாக போயிடுதான்.
இப்போ மண்ணூறு அடிச்சாலாம் கிடக்கு. நீங்கள் அதாவது போட்டோ எடுக்கணும், எடுத்தால் தான்
ஆ
பிறகு அவையில் ஒரு தருமே வேற இல்லை, இதுக்கு ஜிஎஸ் கூட வேற இல்லை. ஜிஎஸ் கூட வந்து பார்க்கவும் இல்லை, வரவும் இல்லை எங்களுக்கு.
அதுதான் பிரதேச தலைவர் வந்து இது ஒன்றும் தேவையில்லை, இது ஓடும் தண்ணியான்ட்டு போனதா.
அவையில் அங்கெல்லாம் வெட்டி விட்டா ஓட பண்ணிட்டு போயிட்டேன். ஆனால் வந்து வெட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த வந்து பின்னேறத்துக்குள்ள பட்ட சொல்லி வந்து சொன்னார்.
வெள்ளிக்கிழமை கூட உள்ளூராட்சி ஆணையாளர் சொன்னார், சரி நீங்கள் வெட்டி தண்ணியை போகிற ஏதாவது வழியை செய்து கொடுங்க உண்டு.
அவர் வரவில்லை.
தரவும் இல்லை, செய்யவும் இல்லை. ரெண்டா இப்போ எங்களை நாங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டோம்னா போவோம், அவ்வளோதான்.
என்னடா இப்போ எங்கெல்லாம் கோபம். இனி அடுத்த முறை எலெக்ஷன் ஒன்று வந்தால் அவ வந்து நிப்பின நோட்டீஸோட எங்களை போட் போடு, எங்களை போட் போடண்டு.
தான் எடுபடும் எங்களோட கதை.
நாங்களும் இவ்வளோ காலமும் அரசியல் அரசியல்னு சொல்லி போட் போட்டதுதான். இந்த முறை இந்த தண்ணியோடையாவது திருந்தோண்டு பார்த்தோம்.
சந்தை வீதியின் ரெண்டாவது வீதியில வசிக்கிற பொதுமக்களாகிய நாங்கள் இந்த வருஷம் எதிர்கொண்ட பாரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களோட சந்தை வீதியின் ரெண்டாம் வீதிக்கு வந்து பாதை ஒன்று கொங்கிரீட் பாதை போடப்பட்டது. மூன்று கட்டங்களாக போடப்பட்டது. முதல் இரண்டு கட்டங்களில் போடப்பட்ட பாதையும் நாங்கள் சொன்ன மக்களால் பேசப்பட்ட நிலத்தில் தாட்டிருக்கிற 60 வருஷத்துக்கு முதல் தார்க்கப்பட்டிருக்கிற வாட்டர் லெவல் கல் இருக்கு. அந்த கல்லின் லெவலுக்கு நாங்கள் வீதியை போட சொல்லி சொன்னோம் நாங்கள். அப்போ அந்த லெவலுக்கு வீதியை போடாமல் அப்போ ஏற்கனவே போட்ட ரெண்டு வீதியும் வந்து ரெண்டு கட்டங்களும் வந்து உயர்த்தி தான் போடப்பட்டது வீதி. இப்போ மூன்றாவது கட்ட வீதி போடப்பட்ட வீதி வந்து அதையும் விட உயரமாகவும் நீரோட்டத்தை கவனிக்காமலும் போடப்பட்டிருக்கு. மிக உயரமான நிலையில போடப்பட்டிருக்கிறதால இப்போ நீரோட்டம் வந்து இது ஒரு வாய்க்கால், அதாவது வந்து கட்டப்பறிச்சான்ல இருக்க குளத்துல இருந்து வர தண்ணி எல்லாம் சேர்ந்து இதால தான் பாயிறது. ஒரு வாய்க்கால், உண்மையிலே இது ஒரு வாய்க்கால். ஆரம்ப காலத்துல இது ஒரு வாய்க்காலாக தான் இருந்தது. பிரதேசம் என்ற பகுதியிலும் இது ஒரு வாய்க்காலாக தான் இருக்கு. இப்போ வாய்க்காலுக்கு ரோட்டு போட சொன்னது நாங்கள், அந்த ரோட்டை போட்டு சொல்லி சொன்னது நாங்கள் மக்களாகி நாங்கள்லாம் ரோட்டு போட்டு தர சொன்னோம். ஏன்னா ஒரு பிரதேசம் வந்து அபிவிருத்தி அடையணுன்றதான் எங்களோட நோக்கம். அப்போ இதுக்கு இருக்க மக்களும் வந்து அதை அனுபவிக்கணும்ன்றதான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களோட காசுலாம் இந்த ரோட்டு போடப்படுது. ஆனால் இந்த ரோட்டு போடக்குள்ள நாங்கள் சொன்ன தொழில்நுட்ப பின்பற்றவும் இல்லை, பின்பற்றாமல் போட்டு வந்துட்டு இப்போ கடைசியாக போடப்பட்ட 60 மீட்டர் வீதி 13 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட நிதியை மக்களோட நிதியை செலவழித்து போட்டவே. இந்த போட்ட நிதியில வந்து இந்த பாதை வந்து நீங்க பார்க்கலாம் நார்மலா எவ்வளவு உயரத்துல இருக்குன்னு சொல்லி. அதால இப்போ 12 அடி பாதையில போடப்பட்டிருக்குன்னு சொல்லி அங்கால ஒரு அடி இஞ்சால ஒரு அடி தண்ணிக்குள்ளால அது 12 அடி மொத்தம் 14 அடியால பாஞ்ச வெள்ளம் வந்து இப்போ 2 அடியால பாயிரன்றது சாத்தியம் இல்லாத ஒரு செயற்பாடு. அதால வந்து இந்த பிரதேசத்துக்கு அங்கால இருக்கிற மக்கள் எல்லா வீடுகள் எல்லாம் முட்டி போய் நிக்குது, வெள்ளம் முட்டி போய் நிக்குது. வந்தா வெள்ளம் பாயுது இல்லை. அப்ப இது சம்பந்தமாக நாங்கள் பிரதேச சபைக்கு போனோம். பிரதேச சபை தலைவரை சந்திச்சோம். அவருக்கு சொன்ன பிரச்சனையை அவர் வந்து பார்த்தார். அவர் வந்து பார்த்துட்டு சொன்னார், அது வெட்டி விட்டா போகும் தானேன்ட்டு அவர் போயிட்டார். அப்புறம் அதுக்கு பிறகு இந்த நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி நாங்கள் பிறகு பிரதேச செயலாளருக்கு அவர் வேறொரு சந்தர்ப்பத்தில் வந்த இடத்துல அவரை சந்திச்சு நாங்கள் அவரை கூட்டி கொண்டு வந்து காட்டினோம். அவர் சொன்னார், இந்த பாதையை உயர்த்தி தான் போட்டிருக்கு, பிள்ளையாக தான் போடப்பட்டிருக்கு, ஆகவே இது அகற்றுறதுதான் நல்ல முறை மாதிரி அவர் சொல்லிட்டு போனார். அதுக்கு பிறகு எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ நாங்கள் திரும்ப 4ஆம் தேதி திரும்ப செயலாளரை போய் சந்தித்தோம். செயலாளரை போய் திரும்ப சந்திச்சோம். பிரதேச சபையில் போய் செயலாளரை சந்திச்சு சொன்னோம், எங்களோட நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுங்க, இதுக்கு ஒரு பதிலை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னோம். அப்போ அவர் சொன்னார், இது நாங்கள் கண்ட்ராக்டரோட நாங்கள் காய்ச்சிருக்கிறோம், இந்த வீதி போடப்பட்ட கண்ட்ராக்டரோட காய்ச்சிருக்கிறோம். அப்போ இனி நாங்கள் நிதியை விடுவிக்கல, அவருக்கு நாங்கள் உரிய நிதியை விடுவிக்கல, அதால ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தி தாரோம், நீங்கள் போங்க, நாங்கள் இதுக்கு ஒரு பதிலை சொல்கிறோம்னு சொல்லி சொன்னேன். அண்டை பின்னேரம் என்ன முடிவெடுத்தினோம் எங்களுக்கு தெரியல. அடுத்த நாள் காலமே பிரதேச தலைவரும் அவரோட உறுப்பினர்களும் கொஞ்சம் பேர் வந்துச்சுன்னா வந்து பார்வையிட்டுட்டு இந்த பாதையில் ஒரு மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் சரியாக தான் போட்டிருக்கு, நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற இடத்துக்கு நீங்கள் எங்கேயும் அறிவிக்கலாம், யாரை கொண்டு நடவடிக்கை இல்லாமனு சொல்லிட்டு அவையில் போயிட்டு.
அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தோம், இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஆளுநருடைய அபயம் அமைப்புக்கு தொலைபேசி ஊடாக நாங்கள் எடுத்து கதைச்சினாங்க. சார் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது எங்களுக்கு, இதுக்கு நீங்கள் ஒரு தீர்வு ஒன்றை தாங்கணும். அவர் அடுத்த நாளே சொன்னார், நாங்கள் காலமே என்னென்னு சரி உங்களுக்கு உள்ளூராட்சி உதவியாளர் அனுப்புகிறோம்னு சொல்லி அடுத்த நாள் உள்ளூராட்சி உதவியாளர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்தவர், சம்பவ இடத்துக்கு வந்தவரெல்லாம் பார்வையிட்டுட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால் நாங்கள் சொன்னோம், இது எங்களோட பிரச்சனை இதுதான் சார், இது அகற்றுறது அல்லது இதுக்குரிய வடிகால் அமைப்பு செய்கிறது உங்களோட பிரச்சனை, ஆனால் நீங்கள் இதுக்கு உங்களுக்கு தீர்வை பெற்று தரணும்னு சொல்லி அவர் நான் இதுக்கு ஒரு சாதகமான முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டு போனார் வழியே அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனால் நாங்கள் எழுத்து மூலமாக அவருக்கு ஒரு ஆவணம் ஒன்றையும் கையளிச்சு நாங்கள். இதில் மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா, சந்தைக்குள்ளே இருந்து வர கழிவுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். சந்தையில வந்து அரைவாசி பேர் ஜூரினுக்குள்ள போய் ஜூர்னு இருக்கிறது இல்லை, வெளியால தான் ஜூர்னு இருந்துட்டு போயினா அவ்வளவு கழிவும் வந்து எங்கட அந்த வீதிக்குள்ளால தான் இறங்குது. சந்தையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சந்தையில அந்த ஒரு பாதை ஒன்று விட்டுருக்கணும். ஏன் அந்த பாதை விட்டுருக்கேன்னா சந்தை கழிவெல்லாம் அதுக்கால வெளியேறக்கும். அதுல பாருங்க, பாதையை பதிச்சு போட்டிருக்கணும். பதிச்சு இங்கால தான் பெறுது, இதுக்குள்ள தான் பெறுது. இந்த வடிகால வார அவ்வளவு கழிவும் அந்த முதலாவது ஒழுங்கைக்க போய் நிறைஞ்சு போய் நிற்குது. அவ்வளவு கழிவுகாலையும் தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களோட பாடசாலை பிள்ளைகள் போகுது, எல்லாருமே நாங்கள் அந்த கழிவுக்குள்ளால நடந்து போகிறோம். இவ்வளவு கழிவுகளாக நடந்து போகிறோம். ஆனால் எங்களை பற்றி கணக்கில் எடுப்பார் ஒருத்தரும் இல்லை. ஆனால் அந்த சந்தையில உங்களுக்கு தெரியும், இந்த சந்தையில வருடம் அந்த குத்தகை எவ்வளவு வருது, அந்த அதிலே வர வருமானத்தை என்ன செய்யணும். அப்போ அந்த ஒரு மக்களோட நலன் கருதி அவையில் அதுக்கு ஒரு வடிகால் அமைக்கிறதுக்கு வசதி இருக்கு. அந்த வடிகால திருப்பி அவையில் அந்த மெயின் ரோட்ல போற வடிகாலோட இணைக்கலாம், அல்லது இதுல ஒரு வடிகால் அமைச்சு அந்த மக்களோட பிரதேசத்துக்கு அந்த கழிவு தண்ணி போகாம வடிகால் அமைப்பை செய்யலாம். அவையில் அதுக்கு தயார் இல்லை. அப்ப நான் எங்கட கோரிக்கை என்னன்னு சொல்லி சொன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த பாதையை பதிக்கிறதோ அல்லது இதுக்கு ஒரு வடிகால் அமைப்பை ஏற்படுத்தி தாரதோ கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு வேலை நாங்கள் பொதுமக்களாகி நாங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கொள்றோம், அனைவர்ட்டையுமே கேட்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கு. நீங்கள் வெள்ளம் இப்ப தற்சமயம் வெள்ளம் இல்லை, நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், 3 நாள்ல 2 நாள்ல வடிகிற வெள்ளம் இந்த 15-20 நாள் செல்லுது எங்களுக்கு வெள்ளம் வடிகிறது. ஏன்னா நின்று தான் பத்துது, தவளை முட்டையிட்டு பேத்தியாகி தவளையாக வழியால போற நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு. நீங்க வேண்டாம் பார்க்கலாம். இப்ப வந்து பாருங்க, அந்த முதலாவது ஒழுங்கில இருக்கிற தவளை குஞ்சுகள் இத்தனை இருக்கு, அதுல வந்து பாருங்க. இப்ப இதை வந்து கருத்தில் எடுத்து எங்களுக்கு ஒரு பொருத்தமான தீர்வை, ஒரு வடிகாலம். இப்ப எங்களுக்கு பாதை போட வேண்டாம். இப்ப நாங்க அந்த முதலாவது ஒழுங்கு இருக்கிறார்களுக்கு எங்களுக்கு பாதை போட்டு தெரிஞ்சு நாங்க கேட்கல. நாங்க கேட்கிற என்னடா, எங்களுக்கு இந்த தண்ணியை வடிகாலம் அமைப்பு செய்து வடிகாலத்தில் தண்ணியை போறதுக்கு ஒரு வழியை செய்தாங்க, அதுதான் நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு பாதை போட்டு தாங்க அப்படின்னு நாங்க கேட்கல. அப்ப அதுக்கு ஒரு வடிகாலம் அமைப்பு செய்யுங்க, அதுக்கு இருக்க மக்களையும் மனுஷரா கருதுங்க. நீங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஒழுங்கியால் இறங்கி வாங்கோ, யாராவது வாரண்டாலும் போஸ்ட் ஆஃபீஸ் ஒழுங்கியால் இறங்கி வந்தீங்கன்னா எவ்வளவு தண்ணிக்கலால நீங்கள் இந்த ரோட்டுக்கு வந்து ஏறுறீங்கன்றது தெரியும். அதுக்குள்ள இருந்தால் அதுக்காக நாங்கள் வசிக்கிறோம், குறிப்பிட்ட குடும்பங்கள் அதுக்காக வசிக்கிறோம். எங்களோட டொய்லெட்டு முறையை முட்டி முட்டி டொய்லெட்டும் வீடுகள் எல்லாம் ஒரே ஒரே முட்டி தான் நிற்குதானே. அப்போ இதுக்கு ஒரு பொருத்தமான தீர்வு ஒன்று எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் சார்பாக தான் நான் காய்க்கிறேன். ஆகவே இதுக்கு ஒரு தீர்வை பெற்று தரகு முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு அது பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தண்ணி நாங்கள் இப்போ தண்ணிக்கலாக தான் போகிறோம் வாரம்.
டொய்லெட் வந்து கொடிகாமம் சந்தையில் இருக்கிற டொய்லெட் வந்து ஒரு சின்ன மழை, ஒரு அதாவது வந்து ஒரு ஆள் நனையக்கூடிய மழை இருந்தாலும் முழு யூரினும் இதுவும் இந்த வயக்காலெல்லாம் வருது.
ஒன்று
நீச்சிரங்கு இங்கே இந்த மழையில இருந்த ஆட்கள் ஒரு தராவது நீச்சிரங்கு இல்லாம ஒருபோது மண்ணெண்ணெய் பாவிக்காத ஒரு இது இல்லை. எல்லாருக்கும் இதுதான் நீச்சிரங்கு தான் வந்திருக்கு. கடியும் சொறியும் தான் வரும். அந்த அந்த அப்படி இல்லையா நீங்கள் ஒரு இதுவும் இல்லைண்டா நீங்கள் அந்த சந்தையில இருக்கிற ஒரு கேட் மாதிரி ஒரு இது ஒன்று இருக்கு, அதுக்கு கொங்கிரீட் போட்டு கட்டி விடுங்க.
அதை மூடி கட்டுங்க. அதை மூடி கட்டுங்கடா எங்களுக்கு சந்தை தண்ணி கழிவு தண்ணி வராது.
அதை மூடி கட்டும், கழிவு தண்ணி வராது.
அதுக்கு நீங்க தயார் இல்லை. அது ஏன்டா இதுக்கு உங்களோட சந்தைக்குள்ள மக்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது.
எங்களுக்கு யூரின் தான் ஒரு
ஆகவே சந்தை தண்ணி என்ன செய்றீங்க? நல்ல ஒரு பாதை வச்சிருக்கீங்க. நீங்க போக்குல பாருங்க. அல்ல இப்போ தண்ணி நிக்கு. இந்த தண்ணி ஒரு காலம் நிக்கிறதில்லை. இந்த பாதை போடு மட்டும் அதுல தண்ணியே நிக்கிறதில்லை.
நிக்க இல்லை.
இப்பதான் தண்ணி தேங்கி போய் நிக்குது. அவங்களுக்கு சந்தை நடந்தா சரி. ஆனா சந்தையில வர கழிவு எங்க போகணும்? அது பொதுமக்களுக்கு போகுது.